4. அப்ப இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, கூடுதலுக்கான மொத்த formula Sn equal to n by 2 into A plus L. Last உறுப்பு தெரிஞ்சதுன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். நமக்கு லாஸ்ட் உறுப்பு அப்படிங்கிறது தெரியாது. அப்ப இன்னொரு ஃபார்முலா இருக்கு, 2a plus n minus 1 into d. ஓகேங்களா? நமக்கு இந்த எஸ்என் வேல்யூ தான் கொடுத்துருக்காங்க, 189 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? என்னோட வேல்யூ நமக்கு தெரியாது, அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். Divided by 2 into 2a. A என்னது 5, முதல் உறுப்பு 5. அப்ப 2 இன்ட்டு 5 10, ஒரு 5 2 10 plus n minus 1 d என்னது 9 மைனஸ் 5 4 அப்படிங்கிறது டியோட வேல்யூ. இப்போ இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். ரெண்டு கிட்ட வந்துச்சு அப்படின்னா 189, 200, 280, 360, 369, 378 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். 2 into 189 is equal to என்னை வச்சு முள்ள ஃபர்ஸ்ட் வந்து n into இதை உள்ள மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 10 ப்ளஸ் 4 வச்சு மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 4n minus 4 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அப்போ 378 is equal to n into 10 minus 4 6 plus 4n அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அப்போ இதை உள்ள மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 6n, sorry ஆமாம் 6n plus 4n square இங்கே 378 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஓகேங்களா? 378. இப்போ இந்த 378 எங்கிட்டு கொண்டு போனோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்? 6n
போதுமா பாப்பு?
சாரி 378 எந்த பக்கம் கொண்டு போகணும்னா n square n number அப்படின்னு சொல்லி கொண்டு வரணும். அப்போ 4n square
ஒத்த காலு தானே வலிக்குது.
plus 6n இங்கே 378 அங்கிட்டு பார்த்தீங்கன்னா minus 378 is equal to 0. அப்போ இதை ரெண்டாவது டிவைட் பண்ணோம்னா 2n square plus 3n minus 189 is equal to 0. இதை காரணிப்படுத்தணும் அப்படின்னா 2 இன்ட்டு மைனஸ் 189, 2 into minus 189 minus 189 sorry minus of 378 கிடைக்கும். பெருக்குனா மைனஸ் 378 வரணும், கூட்டினா நமக்கு ப்ளஸ் 3 வரணும். ஓகேங்களா? இது என்ன நம்பர் வரும் அப்படின்னா 21 இன்ட்டு மைனஸ் 18. இதை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 378 அப்படிங்கிறது கிடைக்கும். மைனஸ் 378. இதை கூட்டணும் அப்படின்னா ப்ளஸ் 3 இருக்கும். இங்கே 2 இருக்கனால டிவைடட் பை 2, இங்கே டிவைடட் பை 2. அப்போ என்ன கிடைக்கும்? N plus 21 divided by 2 into n minus 18 divided by 2 is equal to 0. அப்ப பாசிட்டிவ் வேல்யூ நமக்கு என்ன கிடைக்குது? N is equal to 18 divided by 2 அப்படிங்கிறது கிடைக்குது. இதை அடிச்சோம் அப்படின்னா இரண்டாவது நேரம் 9 2 18. அப்ப n is equal to 9 தான் ஆன்சர். அப்ப ஆப்ஷன் பி.